தமிழ்நாடு பொதுமேடை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் தோழர் ஏ கே அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், உச்சநீதிமன்றம், குறிப்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பல்வேறு விஷயங்கள்ல இந்த பாஜக அவர்கள் பாஜகவினுடைய முறைகேடுகள், குறிப்பா எப்படி வந்து அரசியல் அமைப்பை தவறா பயன்படுத்தினாங்க, சட்டத்தை பயன்படுத்தி எப்படி ஊழல்கள்ல முறைகேட்டுல ஈடுபட்டாங்க, குறிப்பா அந்த சண்டிகர் தேர்தல், மா மேயர் தேர்தல் விஷயம், அப்புறம் எலக்டரல் பாண்டு விவகாரம், இன்னும் பல்வேறு விவகார விஷயங்கள்ல வந்து உச்சநீதிமன்றத்துல இந்த ஒன்றிய பாஜக அரசு, Modi அரசு இந்த ஒரு ஓரிரு ஆண்டுகள்ல பல்வேறு விஷயங்கள்ல பின்னடைவை சந்திச்சிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தால கண்டனம் கண்டனை கண்டிக்கவும் பட்டிருக்கிறாங்க. அதுல குறிப்பா பல இடங்கள்ல அன்கான்ஸ்டிடியூஷனல் விஷயங்களை இந்த அரசு குறிப்பிட்டு செஞ்சு மாட்டியிருக்கு. இந்த இடத்துல வேற யாராவது ஒரு அரசோ வேற பிரதமர் யாரா இருந்தா இந்நேரம் ராஜினாமா பண்ணிட்டு போயிருந்தாதான் அந்த பதவிக்கான அழகு. ஆனா Modi அதை செய்யல. குறிப்பா ஊடகங்கள் எதையுமே இந்த மாதிரியான முறைகேடுகளை குறித்து பேசவே இல்லை. India எதை நோக்கி போயிட்டு இருக்கு, இந்த பா இதை பத்தி உங்க பார்வை என்ன?
ரொம்ப ரொம்ப எக்ஸாக்டா நீங்க சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை நோக்கி கேட்டது வந்து நான் வரவேற்கிறேன். Because அந்த ஆங்கிள் யாரும் பேசினது இல்லை. நம்ம யூஸ்வலா இன்ஸ்டிடியூஷன் வந்து கரப்டடு, இடி வந்து அவங்களோட கைப்பாவை, என்போ அதாவது ஐடி, சிபிஐ இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய மும்மூர்த்திகள் அப்படின்லாம் நம்ம பேசுறோம். பட் ரொம்ப தெளிவா சொல்லணும்னா சந்திராசூட் அவர்கள் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்ற அன்றையிலிருந்தே வந்து இந்த அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருந்திருக்கு. அரசுக்கு சவால்னோடனே நம்ம அதர் கான்டெக்ட்ல இதை எடுத்துக்க வேணாம். அதாவது ஒரு உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன வரைமுறை இருக்கோ, அதோட ரோல் என்னவோ, அவங்களோட ரோல் என்ன, they are the guardian, they are the guardian of the constitution. அரசியலமைப்பு சட்டத்திற்கு அவர்கள் தான் வந்து ஒரு பாதுகாவலர். நீங்க வேற யார்கிட்டயும் போய் அதோட நீதியை வந்து உங்களால கேட்டு பெற முடியாது, உச்ச நீதிமன்றத்தால தான் கொடுக்க முடியும். ஆனா இதற்கு இவருக்கு முன்னதாக இருந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து எப்படி இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன உதாரணம், ரஞ்சன் கோகோய் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு.
ம்.
அவர் வந்து இன்னைக்கு ராஜ்யசபா எம்பியாக வந்து பாஜக சார்பா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு.
ம்.
சோ இப்படிதான் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் இருந்திருக்காங்க. இவங்க நினைச்ச தீர்ப்புகளை வந்து கிடைச்சிருக்கு.
ம்.
பட் சந்திராசூட் அவர்கள் வந்து இந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் India வாக பொறுப்பேற்றதிலிருந்து பாஜக அரசு மிகப்பெரிய செட்பேக்ல வந்து பார்த்திருக்காங்க. அது பாஜகவுக்கு செட்பேக், மக்களுக்கான வெற்றி, ஜனநாயகத்திற்கான வெற்றி, அரசியலமைப்பு சட்டத்திற்கான வெற்றி. அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். நீங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் விஷயத்திலேயே இருக்கட்டும், அவர் யாருக்காக இவ்வளவு பேசுறாரு?
ம்.
இப்ப அந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்துல ஸ்டேட் பேங்க் ஆஃப் India அவங்க கிட்ட வந்து சிஜிஐ டைரக்டா ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா எல்லா டீடைல்ஸையும் கொடுத்துரு, it is between the Supreme Court and the S B I, அவ்வளவுதான் இல்லைங்களா?
ம்.
இதுல எஸ்பிஐ சார்பாக union government one of the பார்ட்டியா வந்து ஆஜராகிறாங்க. ஆனா அவங்களுடைய வாதத்தை எங்கேயுமே இவரை அக்செப்ட் பண்ணவே இல்லை.
ம்.
ஸ்ட்ரைட்டா எஸ்பிஐ சார்பாக அப்பியர் ஆன ஹரிஷ் சால்வே அவர்கிட்ட மட்டும்தான் அவர் பேசுறாரு. அவருடைய டைரக்ஷன்ஸை மட்டும்தான் இவர் வந்து ஏத்துக்கிறாரு. இங்க வந்து சொலிசிட்டர் ஜெனரலாக இருக்கட்டும், அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரலாக இருக்கட்டும், இல்ல இந்த அசோசாம் ரிலேட்டடாகவோ சிஐஐ ரிலேட்டடாகவோ வந்த லாயர்ஸை வந்து இவர் என்கரேஜே பண்ணல. அங்க பெட்டிஷன் பண்ணவங்க சி என்கிட்ட வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணாத அப்படின்லாம் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்கள சைலண்ட் ஆக்கிட்டார்.
ம்.
சோ சந்திராசூட் அவர்களுடைய நியமனத்திலிருந்தே அவருடைய பதவி பிரமாணத்துக்கே பிரைம் மினிஸ்டர் வந்து வரல. சோ அங்கேயே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இவர்களுக்கான அந்த, அதாவது Modi அவர்கள் விரும்பிய ஒரு நபர் இவர் கிடையாது, அவர் வந்து விரும்பிய நபர் வேற சிஜிஐஎஃப் India வாக.
ம்.
சோ அவர் வந்த காலகட்டத்திலிருந்து இந்த அரசு பல்வேறு விதத்துல வந்து குட்டுகள் வாங்கியிருக்கு. குட்டு மட்டும் இல்ல, அன்கான்ஸ்டிடியூஷன் சொன்னது போல ஆரம்பத்துல நீங்க சொன்னீங்க இல்லையா, அன்கான்ஸ்டிடியூஷனல் சொன்னீங்கல்ல, அதான் அன்கான்ஸ்டிடியூஷனல் சொன்னீங்களா இல்லையா, அன்கான்ஸ்டிடியூஷனல் சொன்னீங்க இல்லையா, அன்கான்ஸ்டிடியூஷனல் என்ன?
ம். இல்லீகல் இல்லீகல் அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படிங்கிற பல் ஆமா. ஆமா.
அரசியலமைப்பு சட்டத்திற்கு நேரெதிரானது, சட்ட விரோதமானது.
இல்ல, அந்த தீர்ப்புலயே அந்த ரெண்டு வார்த்தையுமே சில தீர்ப்புகள்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க, இல்லீகல், அன்கான்ஸ்டிடியூஷனல்.
இந்த எலக்ட்ரல் பாண்டு நீங்க ப்ரொக்யூர் பண்ண இந்த எலக்ட்ரல் பாண்டை நீங்க ப்ரொக்யூர் பண்ண விதமே அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு அவர் சொல்லியாச்சு. உடனே இவங்க வந்து இங்க இருக்கிற சில அறிவு ஜீவிகள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட வந்து அறுநூறு கோடி வாங்கியிருக்கு, திரிணாமுல் congress கூட வந்து ஒரு எழுநூறு கோடி வாங்கியிருக்குன்னு சொல்றாங்க. ராஜா, ஒரு சட்டத்தை உங்களோட மெஜாரிட்டி இருக்கிற, உங்களுக்கு மெஜாரிட்டி இருக்குங்கிற காரணத்தால நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க, நீங்க கொண்டு வந்து சட்டமாக்கி நீங்க வந்து பல்லாயிரக்கணக்கான கோடியை வந்து நீங்கள் ஈட்டும் போது அப்ப இவர்களுக்கும் டொனேஷன் கொடுக்க ஆள் இருக்க மாட்டாங்களா? நீங்க அதை லீகலைஸ் பண்ணீங்க, நீங்க லீகலைஸ் பண்ணி இதை லெவல் பிளேயிங் ஃபீல்டா நீங்க வச்சிருக்கணும்.
ம்.
ஆனா கிடையாது. நீங்க என்ன பண்றீங்க, மிரட்டி இங்க இருக்கிற நிறுவனங்களை மிரட்டி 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 காசு வாங்குறீங்க. அதுக்கு நம்ம நேத்து கூட ஒரு உதாரணம் பார்த்தோம். இந்த ஆரோபிந்தோ பார்மசிங்கிற ஒரு நிறுவனத்தோட சரத் சரத் சந்திர ரெட்டி அவர் வந்து கைது செய்யறாங்க. கைது செஞ்ச உடனே அவர் வந்து தேர்தல் பத்திரத்தை வந்து கொடுக்குறாரு, முப்பத்தஞ்சு கோடி கொடுக்குறாரு.
ம்.
சோ அப்ப எதிர்கட்சிகள் வந்து அவங்களுடைய அரசியல் ஒரு அபிலாஷைகள் இருக்கும், அவங்க மக்கள் கிட்ட வந்து பல ப்ராமிஸ் கொடுத்துருப்பாங்க, அது ஆட்சிக்கு வரணும், அதற்காக அவங்க பல பொதுக்கூட்டங்கள் நடத்தணும், பல செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். உயிர்ப்போட இருக்கணும் இல்லையா தோழர், ஒரு அரசியல் கட்சி உயிர்ப்போட இருக்கணும். அதற்கு அவங்க நிதி வாங்கினா நீங்களே தானே வாங்குறீங்கன்னா, நீ வந்து ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வர, அது அன்கான்ஸ்டிடியூஷனல் சொன்னது வந்து யாரு?
ம்.
Supreme court. அப்ப உன்னோட கேள்வி சுப்ரீம் கோர்ட்டை நோக்கி இருக்கணும். உங்களால முடியுமா? சுப்ரீம் கோர்ட்டை நோக்கி கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. சோ அவங்க என்ன பண்றாங்கன்னா இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் மேல திருப்புறாங்க. இது ஒண்ணு. நீங்க வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் விஷயமாக இருக்கட்டும், இல்ல இப்போ தொடர் இன்னைக்கு இன்னைக்கு மத்தியம் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆஹ் எலெக்ஷன் கமிஷனர் வந்து அப்பாயிண்ட் பண்ணதுல வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது.
ம்.
நீங்க அதை செலக்ட் பண்ண ப்ராசஸே வந்து கொஸ்டின் பண்றாங்க. நம்ம அன்னைக்கு பேசணும், ஆஹ் எதிர்கட்சி தலைவரும் வந்து is one of the பார்ட்டி இல்லையா?
ம்.
மொத்தம் மூன்று நபர்கள் இருப்பாங்க அந்த செலெக்ஷன் கமிட்டில. யார்? பிரைம் மினிஸ்டர், ஒரு பிரைம் மினிஸ்டர் நியமிக்கும் ஒரு அமைச்சர், ஒரு எதிர்கட்சி தலைவர்.
ஆமா.
இப்போ இருநூத்தி பன்னெண்டு சம்திங் இருநூத்தி பன்னெண்டு நபர்கள் கொண்ட லிஸ்ட்டை வந்து நீங்க கொடுத்துட்டு ஓவர் நைட்ல நீங்க வந்து ரெண்டு பேரை ஃபில்டர் பண்ணி அவங்கள இவங்க தான் எலெக்ஷன் கமிஷனர் சொல்லிட்டு நீங்க நியமிக்கிறீங்களே, இதுல என்ன வெளிப்படைத்தன்மை இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ம்.
இதே கேள்வியை தான் நான் முன்னதே சொன்னது போல சந்திராசூட் அவர்கள் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ், இந்த ஓட்டு போடும் மக்களுக்கு ஃப்ரீ, அவங்களுக்கு வந்து ஜனநாயகத்துல ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு, அது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு.
ம்.
ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கணும். அதுக்கு உங்களை உங்களோட அரசியல் கட்சிகளுக்கு யார் யாரெல்லாம் நிதி கொடுத்தார்கள் என்றது அந்த வாக்காளருக்கு தெரியணும் இல்லையா? ஏன்னா அந்த வாக்காளர் வந்து பங்கு கொள்ளும் ஒரு தேர்தல்.
ம்.
தேர்தல் வந்து ஒன்னும் யூனியன்ஸ், பேங்க் யூனியன்ஸோ இல்லை இங்க இருக்கிற தனியார் நிறுவனங்களோ வந்து நடத்துறது கிடையாது. மக்களுக்காக election commission, election commission is a constitutional body. So கான்ஸ்டிடியூஷன் இருக்கிற ஒரு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி வந்து டிரான்ஸ்பரண்டா தானே இருக்கணும், வெளிப்படைத்தன்மையோட தானே எலெக்ஷனை நடத்தணும்.
ம். ஆமா.
ஸோ அதுதான் அவங்க கேட்கறாங்க. இப்போ அந்த எலெக்ஷன் கமிஷனோட அப்பாயின்மெண்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு பல கொட்டுகள் சொல்லியிருக்கு. தோழர், என்னால வந்து ஒரு நீண்ட நெடிய லிஸ்டே கொடுக்க முடியும், என்னால ஒரு நீண்ட நெடிய லிஸ்டே கொடுக்க முடியும்.
ம்.
இவங்க உச்ச நீதிமன்றத்துல இவங்க எந்தெந்த விஷயத்துக்கு போயிட்டு எப்படி கேக்குதுங்களா? நான் பேசுறது கேக்குதுங்களா
ஆ கேக்குது தோழர். விட்டு விட்டு கேக்குது. இப்ப கேக்குது.
தோழர்?
ஆ கேக்குது. சொல்லுங்க.
அது நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கணும்னா, நீங்க இப்போ லேட்டஸ்டா அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட அப்பாயின்மெண்ட், நீங்க சந்திரசூட் காலத்துலன்னு சொல்லிட்டீங்க. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட அப்பாயின்மெண்ட் இருக்குல்ல, ஐ மீன் இடி டைரக்டர் இருக்காங்க இல்லையா, அந்த மிஸ்ரா, அவர் பேர் வந்து மிஸ்ரா இல்லையா, அவருடைய அப்பாயின்மெண்ட் வந்து ரெண்டு முறை வந்து நீட்டிக்கப்படுது.
ம். <clears throat>
அதாவது அவருக்கு வந்து இந்த வருஷம் முடியுதுன்னு போது உடனே அவங்க வந்து பணி நீட்டிப்பு செய்யறாங்க.
ஆமா.
அது முடியிற பட்சத்துல மறுபடியும் பணி நீட்டிப்பு செய்யறாங்க. இது வந்து உச்ச நீதிமன்றம் வந்து கேள்வி கேட்குது, வேற அதிகாரியே இல்லையா உங்களுக்கு, India வில வேற ஆளே இல்லையா அப்படின்னு.
ம்.
இல்லைங்க, அவர் இன்டர்நேஷனல் நார்ம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றாரு, இன்டர்நேஷனல் லெவல்ல சில கேசஸ் எல்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் அவர் தேவை அப்படின்னு சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டாங்க. நீதிமன்றம் வந்து தெளிவா வந்து சொல்றாங்க, இல்லைங்க அதெல்லாம் நீ என்ன வேணாலும் பண்ணு, முதல்ல அவரை மாத்து, வேற ஒருத்தர் அப்பாயின்மெண்ட்னு சொல்றாங்க. உடனே இவங்க கிட்ட பார்லிமெண்ட்ல என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு இவங்க கிட்ட மெஜாரிட்டி இருக்கு, உடனே ஒரு சிறப்பு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. சோ உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு அங்கேயே வந்து ஒரு கொட்டு வைக்குது.
ம்.
சரி, நீங்க நீங்க ரொம்ப கரெக்டான ஆட்களா இருந்தா உங்களை ஏன் உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது?
ம், ம்.
இது இது ஒரு பாயிண்ட் இந்த விஷயத்துல. பில்கிஸ் பானு வழக்குல எடுத்துக்கோங்க. சரி, இதுவாவது வந்து இப்போ இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டாவது ஒரு ஆளுங்கட்சியோட ஒரு கொள்கை சார்ந்த விஷயம், அவங்க வந்து சில அவங்களுக்குன்னு சில பிளான்ஸ் இருக்கும், எல்லாம் ஓகே, அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
பில்கிஸ் பானு கேஸ் அப்படியா? இது வந்து மனசாட்சி சம்பந்தப்பட்ட விஷயம், எத்திக்ஸ், விமன் சேஃப்டி, இது சார்ந்த விஷயம்.
ம்.
இப்போ இங்க வந்து அவங்கள வந்து ஒரு கூட்டு வன்புணர்வு செஞ்சுட்டாங்க. எப்போ? குஜராத் கலவரத்துல. ஆல்ரெடி அதுவே அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை அவங்களுக்கு நடந்தது.
ஆமா.
மேலும் இங்க இருக்கிற அரசு நிறுவனங்கள் வந்து அந்த கைது செய்யப்பட்ட நபர்களை வந்து என்ன பண்றீங்க, பல நாள் வந்து நீங்க வந்து பரோல்ல விட்டுருக்கீங்க. இதெல்லாம் போதாதுன்னு ஜாமீன்லயும் விட்டுட்டீங்க.
ம்.
அது போதாதுன்னு அவங்களுக்கு ஆரத்தி தட்டை வச்சு வரவேற்கிறீங்க. அதை வந்து இப்ப கரெக்டா உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட போய் உச்ச நீதிமன்றம் இவங்களுக்கு சம்மட்டி அடி கொடுத்து அவங்கள உள்ள தள்ளியிருக்காங்க இன்னைக்கு.
ம்.
அப்போ நீங்க தவறு செஞ்சது உச்ச நீதிமன்றத்துல அங்க அம்பலமாயி அம்பலமாயிடுச்சு. ஏன்னா மக்கள் கிட்ட உங்களால நம்ம நம்மளால இவங்க கேட்க முடியாத தோழர். இவங்க ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு வந்து அதிக எல்லா அதிகாரத்தையும் இவங்க கையில வச்சிருக்காங்க. நீங்களும் நானும் போய் கேட்டா இவங்க ஒத்துப்பாங்களா?
ம்.
நம்ம கேட்டாலாம் அவங்க சின்ன ரெஸ்பான்ஸ் கூட வராது.
ஓகே மேடம்.
சோ உச்ச நீதிமன்றம் அந்த விஷயத்துல பில்கிஸ் பானு விஷயத்துல இது மிகப்பெரிய ஒரு செட்பேக். அதுக்கப்புறம் மணிப்பூர் விஷயம் எடுத்துக்கோங்க. மணிப்பூர் கிரைசிஸ் வந்தது, கரெக்டுங்களா?
ம்.
அப்போ அங்க வந்து என்ன நடக்குது, அங்க எத்தனை எஃப்ஐஆர்ஸ் ஃபைல் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் நீதிமன்றத்துக்கு கொண்டு வாங்க. நாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு எஃப்ஐஆரும் நாங்க இங்க வந்து ஒரு குழு அமைத்து ஒரு பஞ்ச் ஆஃப் லாயர்ஸை நாங்க வந்து நியமித்து அவங்க அங்க இருக்கிற எஃப்ஐஆர்ஸை வந்து நாங்க ரிவ்யூ பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன பின்னாடி தான் ஓரளவுக்கு அந்த மணிப்பூர்ல சில விஷயங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன முன்னேற்றம், சில டெவலப்மெண்ட்ஸ் நடந்தது தோழர், மக்களுக்கு சாதகமாக. அது வரைக்கும் உச்ச நீதிமன்றம் தலையிடும் வரைக்கும் இவங்க எந்த ஒரு டெவலப்மெண்ட்ஸும் இல்லை.
ம்.
அங்க இன்டர்நெட் கனெக்ஷன் கிடையாது, அடிப்படை வசதிகள் கிடையாது. மக்கள் வந்து அங்க குக்கி மெய்த்தின்னு பிரிஞ்சு அடிதடியா இருந்தது. அங்க வந்து ஆளும் அரசே வந்து வன்முறையில வந்து ஈடுபட்டது. அதை நம்ம பல வீட்டுல தான் பார்த்தோம்.
ம்.
இப்படி அதே அதே போல உத்தவ் தாக்கரே கேஸ் எடுத்துக்கோங்க. உத்தவ் தாக்கரே கேஸ், அவர் வந்து மகாராஷ்டிரால வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு. ஏக்நாத் ஷிண்டா ஷிண்டேவை வந்து நீங்க கைப்பற்றி நீங்க என்ன பண்றீங்க, ஒரு புது ஆட்சி அமைக்கிறீங்க. அது நாளை பின்ன வந்து உச்சமன்ற உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து வருது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அன்னைக்கு ராஜினாமா செய்யாமல் நீங்கள் ஃப்ளோர் டெஸ்ட் எடுத்திருந்தால் நாங்க உங்களுக்கு நீதி கொடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லி.
ம்.
நீங்க ரிகலெக்ட் பண்ணி பாருங்க, உச்ச நீதிமன்றம் அவங்க எங்கெங்கெல்லாம் இந்த அரசை புட்டு வைக்க முடியுமோ, எங்கெங்கெல்லாம் நீதி மறுக்கப்பட்டிருக்கோ அவர்களுக்கு நீதி கொடுப்பதில் வந்து சந்திராசூட் அவர்களுடைய தலைமையில் அவர் பெஞ்ச் அண்ட் ஆல்சோ அவர் அவர் இருந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப சிறப்பா வந்து செஞ்சிருக்காங்க தோழர். நீங்க ஏன் Rahul GANDHI கேஸை கூட எடுத்துக்கோங்க, நம்மளாம் மறந்துருப்போம்.
ம்.
அவர் எம்பி இல்லைங்கிறத வந்து இவங்க வந்து குஜராத் நீதிமன்றத்துல வந்து சொல்லிட்டாங்க. உடனே வந்து அன்னைக்கு அன்னைக்கு மாலையே வந்து Rahul GANDHI வந்து இவங்க வெக்கேட் பண்ணாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இது வந்து சரியில்லை, நீங்க வந்து உங்களோட அணுகுமுறை ரொம்ப தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அவரை வந்து M P will continue as an எம்பின்னு வந்து தீர்ப்பு தீர்ப்பளிச்சாங்க.
ஆமா.
அது மட்டுமல்லாது அந்த குஜராத் ஹைகோர்ட் ஜட்ஜு கொடுத்தாரு இல்லைங்களா, அவரோட அப்பாயின்மெண்ட்டே வந்து இவங்க கேள்வி கேட்டாங்க. அவர் மட்டும் இல்லை, இன்னொரு
புரமோஷன். அ அ அந்த தீர்ப்பு கொடுத்த ஜட்ஜோட சேர்த்து கிட்டத்தட்ட ஐம்பது ஜட்ஜிகளுக்கு வந்து புரமோஷன் குடுத்தாங்க குஜராத் அரசு. அத நிறுத்தி வச்சாங்க.
ஆமா ஆமா அது ப்ரொமோ எது பாருங்க, எது எதுக்கெல்லாம் ப்ரொமோஷன் பாருங்க. Rahul GANDHI வந்து எம்பி விட்டு தூக்கிட்டா அதுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் எல்லாருக்கும். அதை வந்து உச்ச நீதிமன்றம் பார்த்து அவங்களோட டிபார்ட்மெண்டாவே இருந்தாலும் வந்து என்னன்னா இதெல்லாம் தப்புப்பா, இந்த ப்ரொமோஷன்லாம் நாங்க ஸ்டாப் பண்றோம்னு சொல்லிட்டு ஆஹ் அன்னைக்கு வந்து இவரு துஷார் மேத்தா வந்து கீழ் கீழன்னு கிழிச்சாங்க.
ம்.
அவரு அவரால பேச முடியல அன்னைக்கு அந்த தேதியில. நம்மளே பேசியிருக்கோம் அப்போ. இது மட்டுமா தோழர், இப்ப லேட்டஸ்டா தோழர், லேட்டஸ்டா ரெண்டு நாள் முன்னாடி பொன்முடி வழக்குல என்ன ஆச்சு?
ம். <laughs>
நம்ம தமிழக விஷயத்துக்கே வந்துருவோம். உச்ச நீதிமன்றம் வந்து லிட்டரலா, அது ஒரு நீதிமன்றம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லிட்டரலா வந்து ஒத்தை கொத்த மிரட்டுறாரு சந்திரசூடு.
ம், ம், ம். ம்.
ஏய் நான் சொல்றதை கேக்குறியா இல்லையா? ஆ, ஐயா நான் கேக்குறேன்யா, நேத்து என்ன நடந்தது ஐயா நான் கேட்டுறேன்யா. நான் எப்பயா சொன்னேன்? நான் உச்ச நீதிமன்றத்தை நான் எதிர்த்தே பேசலையா, நீங்க வேணா பாருங்க, நீங்க அனுப்புங்க, நான் பதவி பிரமாணம் பண்றேன்னா இல்லையான்னு பாருங்க அப்படின்ட்டு நேத்து வந்து மூன்றரை மணிக்கு நேத்து பதவி பிரமாணம் செஞ்சு வைத்தார்.
ம்.
சோ அதனால அஹ் இது வந்து மக்கள் வந்து யோசிக்கணும் தோழர். எப்படி வந்து ஒரு ஆளும் அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்னு சொல்றாங்க இல்லையா, அப்போ உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட போய் திரும்ப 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 ஒரு வாக்குவாதத்துக்கு போறது, ஒரு கேஸ் விஷயமா போய் அங்க திட்டு வாங்கி அவங்க கிட்ட இருந்து பல விமர்சனங்களை வந்து வாங்கி கொண்டு வராங்க.
ம்.
இது வந்து இன்னும் இன்னும் கூட ஒரு ரெண்டு மூணு விஷயம் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன் தோழர், நேரம் இருக்குமே. ஆனால் ஃபேக்ட் ஃபைண்டிங் யூனிட்னு ஒண்ணு இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எது? ஒன்றிய அரசு.
ஆமா. அத வச்சு அத வச்சு இவங்களுக்கு அகைன்ஸ்டா நியூஸ் போடுற எல்லாத்தையும் ஒரு லெட்டர் அனுப்பி YouTubeல இருந்து ரிமூவ் பண்ண சொல்றது.
தேர்தல்
Facebook, YouTubeல.
தோழர், அது மட்டும் அவங்க வந்து கண்டு கொள்ளாமல் இருந்திருந்தால் நீங்களும் நானும் கூட அதுக்கு ஒரு விக்டிம் ஆயிருக்கலாம். இவங்க பேசுறது பொய்,
ஆல்ரெடி நம்ம ச- நம்ம வீடியோக்களை எத்தனையோ தூக்கியிருக்காங்க அப்படி.
அது தூக்கியிருக்காங்க. அதுக்கு காரணம் இன்ன வரைக்கும் காரணம் தெரியாது.
ம்.
அதான் வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார்ல, எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்கடா, அப்பயாவது ஒரு ஆறுதலா இருக்குல்லன்னு.
<laughs>
எங்க சேனல்ல எதுக்கு தான்டா நீங்க பேன் பண்ணீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து பண்ணிட்டாங்க. ஓகே, இப்ப அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் யூனிட்டை வந்து இந்த அரசு வந்து இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. என்ன, நாங்க வந்து இங்க இருக்கிற பொய்யர்கள் எல்லாம் வந்து நாங்க வந்து ஸ்டாப் பண்ணுவோம் அப்படின்னா முதல்ல உங்க கட்சியை தான்டா ஸ்டாப் பண்ணணும்.
ம்.
ஊர்ல இருக்கிற மொத்த பொய் பேசுறவங்க உங்க கட்சியில தான் இருக்கீங்க. அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் யூனிட்டை வந்து அது கேஸ் ஆகி அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தாங்க, நீங்க அறுத்து தள்ளனதெல்லாம் போதும், இப்படி ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் யூனிட் எல்லாம் வேணாம், அது தேர்தல் நேரத்துல நீங்க அது எந்த மாதிரியான விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீங்களாம் அவ்வளவு ஒண்ணும் நல்லவனுங்களாடா, போங்கடா வேலையை பார்த்துட்டு, பொட்டும் விபூதியும் வச்சுட்டு வந்தா நாங்க நம்பிடுவோமா நீங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் யூனிட்டை we cannot recognise அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு தோழர். இது எல்லாமே இது எல்லாமே ஒண்ணு ஒண்ணு மட்டும் நீங்க நேயர்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த அரசு வந்து இந்த பத்து வருஷத்துல மக்களுக்கு செய்த நலத்திட்டங்களை குறித்தோ அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து நாங்க இப்படி வந்து உயர்த்தினோம், வாழ்வாதாரத்துல நாங்க இவ்வளவு பங்களிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களால எங்கேயுமே பேச முடியல. மாறாக போற இடங்கள்லாம் வெறுப்பு வெறுப்பு வெறுப்பு.
ம்.
இங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு என்ன பேசிட்டு போறாரு, திமுக வந்து ஒரு குடும்ப ஆட்சி பண்ணுது. யாரு மேடையில யாரை வச்சுட்டு அன்புமணி ராமதாஸ், அப்பா புள்ள ரெண்டு பேருமே இருக்காங்க.
ம்.
இவர் பேசுற மேடையில அப்பா புள்ள ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே இருக்காங்க.
ம்.
ஊழல் ஆட்சி பத்தி பேசுறாரு. ஊழல் ஆட்சி யாரு? டிடிவி தினகரனை வச்சுட்டு பேசுற ஊழல் ஆட்சி பத்தி. நீ தானேப்பா அவன் வந்து த- தப்பான ஆளுன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு உள்ள வச்சுங்க. சோ வெறுப்பு. நீங்க தமிழகத்திற்கு வந்தா தமிழகத்திற்கு வந்து நான் இந்தந்த விஷயங்களை நான் செய்யறேன், இந்தந்த பாலங்கள் கட்டி கொடுக்குறேன், இந்தந்த இடத்துல நான் நீட்டு விஷயமே இது எய்ம்ஸ் விஷயமே எடுத்துக்கோங்க.
ம்.
இங்க தமிழக அரசு வந்து ஆட்சிக்கு வந்து ஒரே வருஷத்துல கிங்ஸ் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் வந்து சிறப்பா கட்டி திறந்தே வச்சுட்டாங்க. அது இப்போ வந்து பயன்பாட்டுக்கு வந்தாச்சு.
கலைஞர் கலைஞர் நூற்றாண்டு பன்மோ பன்னோக்கு மருத்துவமனை.
நூற்றாண்டு அதான். ஒரு முறை அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அவங்க பார்த்துட்டு வரட்டும். அவங்க பேசுறானுங்களா சங்கிகள் எப்படி கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ் ஆகும் தோழர்.
ம்.
ஏன்னா எங்கேயாவது அடி தடி கலவரம்னு எங்கேயாவது இவங்க அடி வாங்குவானுங்க. அடி வாங்கினாலும் அவங்கள காப்பாத்த போறதும் இதே கலைஞருடைய அந்த ஹாஸ்பிட்டல் தான்.
<laughs>
அதே போல
தோழர், இப்போ சன் சண்டிகர் மேயர் தேர்தல்ல எந்த அளவுக்கு ஜனநாயக
ஐயோ தோழர் மறந்துட்டேன் தோழர் மறந்துட்டேன் மறந்துட்டேன் தோழர்.
<laughs> அதுதான் இப்போ
நானே காரி துப்பிச்சு சிரிச்சு சந்தி சிரிச்சுச்சு. ஆ.
எனக்கு என்னன்னா, நாங்க ஜனநாயகத்தை காப்பாத்த போறோம், நாங்க தான் ஜனநாயகத்தினுடைய டிஎன்ஏ அப்படின்னு அமெரிக்கால போய் நல்லா வாயில ஊதுனார்ல Modi அவர்கள். அந்த ஜனநாயகத்தை காப்பாத்த வந்த ராஜா நான் தான், அவதார புருஷன் நான் தான் சொல்றவரு, சண்டிகர் மேயர் தேர்தல்ல அவங்க கட்சிக்காரங்க தான் அப்பட்டமான இதுல ஈடுபட்டாங்கல்ல.
பயங்கரமா பயங்கரமா காப்பாத்தாங்க தோழர். அந்த சண்டி சண்டிகர் தேர்தல தான் இவங்க இவங்க ஜனநாயகத்தை காப்பாத்துறதுதான் உலகமே பார்த்து சிரிச்சுது.
<laughs>
அந்த ஆளை வந்து அந்த மே- அந்த அதிகாரியை கூப்பிட்டு போயிட்டு உச்ச நீதிமன்றத்துல வந்து வீடியோ போட்டு சந்திராசூட் வந்து கேக்குறாரு. அந்த டீடைல்ஸ் எல்லாம் வெளியே வந்து அடுத்த நாள் நம்மளே கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அவர் கேக்குறாரு, எதுக்கு நீங்க வந்து பெண்ல வந்து அடிச்சுட்டு அடிச்சுட்டு வந்தீங்க எதுக்கு?
ம்.
இல்ல சார் அது வந்து செல்லாது சார்.
<laughs>
இல்ல என்ன அது என்ன கான்டெக்ட்ல நீங்க வந்து அது எப்படிங்க எதிர்கட்சியில இருக்கிறவங்களோட வாக்கு மட்டும் செல்லாதுன்னு எப்படி நீங்க போட்டீங்க? அந்த பாயிண்ட் முடிச்சிட்டாரு. இல்லங்க அதெல்லாம் செல்லாத ஓட்டு, எனக்கு அது தெரியும், அதனாலதான் நான் வந்து போட்டேன். சரி கேமராவை எதுக்கு குறு குறு குருன்னு ஏன் பாத்தீங்க? இல்ல எல்லாருமே கேமரா கேமரான்னு சொன்னாங்க, அதனால நான் பார்த்தேன் அப்படின்னா. சரி அப்புறம் ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் கேக்குறாரு, நீங்க கரெக்டா சொல்லுங்க, நீங்க நீங்க நியாயமா நடந்துக்கிட்டீங்கன்னு கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த இடத்துல வந்து அவரு அஹ், இல்லைங்க அப்படிங்க அப்படின்னு உடனே சரி சரி நீ போ நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே அது அது இன்னொரு விஷயம் என்ன, அதாவது வழக்கமா வந்து நீதிமன்றங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயங்கள்ல உண்மையை வந்து கண்டறிஞ்சிருவாங்க. ஃபேக்ட் ஃபைண்டிங் பண்ணிட்டு சொல்ல மாட்டாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப கான்ட்ரவர்சி ஆயிடும்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஜனநாயகமே ஒரு கேலி குத்தாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டாங்க. அது வந்து நீங்க அப்பாவு வழக்குல உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நம்மளுடைய சபாநாயகர் அப்பாவு இருக்கார்ல, அவருடைய ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுடைய மறுவாக்கு எண்ணிக்கை முடிவுகளை இன்ன வரைக்கும் வெளியே சொல்லல.
ம்.
அந்த டேர்ம் முடிஞ்சு போய் அவர் இப்ப வந்து சபாநாயகராகவே வந்து உட்கார்ந்து விட்டார். ஆனா அந்த மறுவாக்கு எண்ணிக்கை பண்ணாங்க பாத்தீங்களா, நீதிமன்றத்துல இருக்கு அந்த போஸ்டல் ஓட்டை கவுண்ட் பண்றாங்க இல்லையா, அதோட ரிசல்ட்டை இன்ன வரைக்கும் சொல்லல.
ம், ம்.
அது என்னைக்கு சொல்லுவாங்கன்னு தெரியாது. காரணம் என்னன்னா மக்களுக்கு வந்து எல்லா இன்ஸ்டிடியூஷன் மேல இருக்கிற மரியாதை போயிடும். அதுக்காக வந்து சொல்லாம வச்சிருப்பாங்க, வேற ஒரு டைம் பார்த்து சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் அபிஷியல் சீக்ரெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க தோழர். சில அபிஷியல் சீக்ரெட்ஸ்லாம் அந்த அந்த காலகட்டத்துக்கு சொல்லக்கூடாது. அது போல இதுல மறைச்சு வச்சிருவாங்கன்னு பார்த்தோம்.
கண்டிப்பா.
ஆனா என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த அப்போசிஷன் பார்ட்டி வந்து நீ நீ தான் நீ தான் ஜெயிச்ச, இவன் தோத்துட்டான்பான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஆம் ஆத்மி பார்ட்டியை வந்து ஜெயிக்க வச்சாங்க. ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் ரோலையும் பிளே பண்ற அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சி தான் இங்க நடந்துட்டு இருக்கு.
ஆ இப்ப அந்த இதை ஒட்டி தான் ஒரு கேள்வி. அதாவது காஷ்மீர் குறிச்ச தீர்ப்பு வந்தோடனே இது வந்து ஒரு பெரிய வெற்றியை கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்ன Modi அவர்கள் சண்டிகர் மேயர் தேர்தலை பத்தி ஏன் வாயை திறக்கல, பில்கிஸ் பானு வழக்கை குறிச்சு ஏன் வாயை திறக்கல, இந்த எலக்டரல் பாண்ட் விஷயத்தை குறிச்சு ஏன் வாயை திறக்கல, இது எல்லாமே அப்பட்டமா பாஜக அரசு டபுள் இன்ஜின் சர்க்காரை வந்து காரி துப்பி இருக்கு உச்ச நீதிமன்றம்.
ஆமா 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 ஆமா
இந்நேரம் Modi வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும் வழக்க தர்மத்தின் அடிப்படையில, அவங்க சொல்ற தர்மத்தின் அடிப்படையில பார்த்தா.
முடியாதுங்க, முடியா முடியாதுங்க. ராஜினாமா எல்லாம் பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் முடியாது.
<laughs>
என்னங்க என்ன இப்படி அப்படி பேசிட்டீங்க? அது வந்து அது ஒரு காலகட்டம் சரிங்களா?
ம்.
எதற்கும் துணிந்தவன் எங்கால். அவர் வந்து ராஜினாமா எல்லாம் பண்ண மாட்டாரு. இப்ப கூட இப்ப கூட தான் செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேட்காம மத்தவனை வந்து ரொம்ப ஒரு கேலி பொருள் ஆக்கிட்டு Rahul GANDHI ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்ல, அவர் சக்தின்னு சக்தி பெண்களை வந்து அசிங்கப்படுத்திட்டாரு. அதாவது எவன் என்ன பேசுறான், தேர்தல் எலெக்ஷன் மேடையில எவன் என்ன பேசுறான், அதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலாம். அதை தப்பா வந்து மக்கள் கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணி வாக்கு கேட்கணுன்ற வந்து ஒரு நிலையில இருக்கிற ஒரு ஆள் கிட்ட போயிட்டு நீங்க ராஜினாமா பண்ணணும்லாம் சொல்றீங்களே தோழர். பதவிங்கிறது ஒரு போதை மாதிரி. அதாவது கஞ்சா, ஆல்கஹாலு, நீங்க வேற என்னென்ன நார்கோட்டிக்ஸ், கொக்கைன் எல்லாம் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, அது எல்லாத்த விட ஒரு இருக்கிற போதை வந்து இந்த பதவி. அப்பேற்பட்ட போதை வந்து பாஜகவை வந்து இந்த பத்து வருஷம் வந்து அந்த போதையை நல்லா வந்து ரசிச்சுட்டாங்க, நல்லா அதை வந்து அனுபவிச்சாங்க.
ம்.
அவங்களால அதை விட்டு இருக்க முடியாது. விட்டாலும் அதை அவங்களை திருப்பி அடிச்சிடும். இந்த சிஸ்டம் அப்படிதான். இன்னைக்கு அவங்க வெளியே போனாங்கன்னா அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாமே அவங்கள திருப்பி அடிக்கும். அந்த நாள் வந்து ரொம்ப நாள் கிடையாது தோழர்.
ம்.
ஜூன் நாலாம் தேதி நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் வெயிட் பண்ணி பார்ப்போம் சரிங்களா?
கண்டிப்பா.
இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வந்து இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட இவங்க என்னைக்கு Aravind kejriwal கைது பண்ணாங்களோ, ஹேமந்த் சோரனை கைது பண்ணாங்க, இவங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் இப்போ டூ ஜி கேஸை வந்து லிஸ்ட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா?
ம்.
டூ ஜி கேஸ் வந்து சிபிஐயோட அந்த அபிடவிட்டை வந்து மறுபடியும் அக்செப்ட் பண்ணிருக்காங்க.
அதே மாதிரி.
சோ அவங்க அப்ப ஆ ராஜா வந்து டார்கெட் பண்றாங்க. அதுல கனிமொழியும் வந்து டார்கெட் ஆகலாம். ஏன்னா ஆ ராஜா போது டூ ஜின்னு வரும்போது இவங்களை அவங்கள தானே எல்லாமே சேர்த்து தானே இப்ப சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்காங்க.
ம்.
சோ அடுத்து வந்து இவங்களோட டார்கெட் வந்து ஆ ராஜா, கனிமொழி இவங்களா தான் இருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுல அவங்களால லிட்டரலா தொலை இப்ப தேர்தல் வாக்குறுதி வந்து திமுக அது வந்தது இல்லைங்களா?
ம்.
சிலிண்டர் வந்து ஐநூறு ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன், பெட்ரோல் வந்து இந்த வாக்குறுதிகள் எல்லாம் பார்த்த உடனே மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, அப்ப வந்து இவ்வளவு நாள் ஏமாத்திட்டு இருந்தாரா Modi? ஆயிரம் ரூபாய்க்கு தர சிலிண்டர் இவங்களால எப்படி ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு எப்படி சொல்ல முடியும்? சும்மா போய் சொல்லுவாங்களா தேர்தல் வாக்குறுதி? இல்ல. இன்னொன்னு திமுக பத்தி தெரியும் எல்லாருக்கும். ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க, செஞ்சுட்டாங்கல்ல.
ம்.
ஆயிரம் ரூபாய் அது என்னென்னலாம் இப்ப மணி போன்ற ஆட்கள்லாம் உட்காந்து போற வர இடத்துல எல்லாம் பேசுறாரு.
ஆமா.
எப்படி இது சாத்தியம், எப்படி இது சாத்தியம்னா அது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அது தெரியும் அதோட லாஜிக்ஸ் என்னன்னு. ஏன்னா சப்சிடி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. சப்சிடி தான் வந்து ஒரு தூக்கிட்டு அதை ஆயிரம் ரூபாய் இது பண்ணாரு. இப்போ ஒரு பீப்புள் வெல்ஃபேர் கவர்மெண்ட் என்ன பண்ணும், அந்த சப்சிடி கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அண்ட் ஆல்சோ அன்னைக்கு வந்து ஒரு பேரல் வந்து ஒன் ஃபார்ட்டி டாலர் இருந்தது, நூத்தி நாற்பது டாலர் இருந்தது அமெரிக்கன் டாலர்ல. இன்னைக்கு அப்படி இல்ல, ஃபார்ட்டி பிப்டி அதுக்கு கம்மியாலாம் கூட வந்தது. பெட்ரோல் இது கோவிட் டைம்ல எல்லாம் ரொம்ப கம்மியான விலையிலேயே வந்து க்ரூட் ஆயில் வந்து நமக்கு ஒரு பேரல் கிடைச்சது. ஸோ இந்த ஆயில் எக்கனாமிக்ஸ் பத்தி எல்லாம் மணி வந்து ஒரு வீடியோல உருட்டி வச்சிருக்காரு. அதுக்கு நம்ம தனியா இன்னொரு வீடியோ வீடியோ தான் பேசணும். ஸோ மக்கள் நல பாலிசிகளை வந்து DMk வந்து இங்க சொல்லி இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆதரவு தமிழ்நாட்டுல ஆல்ரெடி இருக்கு, இன்னும் இப்ப அதிகரிச்சிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல India ஃபுல்லா இந்த இது போல இவங்க செஞ்சுட்டு வராங்க இல்லையா, கைது, வெறுப்பு அரசியல், இது எல்லாமே மக்கள் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களோட மனநிலை மெல்ல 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 மாறிட்டே வருது.
ம்.
அவர்கள் கொடுக்கிற பேட்டிகளையும் அவர்கள் சோசியல் மீடியால பகிரும் விஷயங்களும் அவங்களோட ஆதங்கத்தை அவர்கள் வந்து காட்டும் விதத்திலும் வந்து மிக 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 தெல்ல தெளிவாக தெரிகிறது. Modi அரசாங்கம் வீட்டுக்கு வந்து போவது உறுதி, உறுதி, உறுதி. இதை வந்து மக்கள் ஜூன் நாலாம் தேதி நம்ம இது இந்த வீடியோவை எடுத்து பேசுவோம் நம்ம.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.